என்ன செய்வோம்? நாங்கள் வந்து பேரு மாற்றம் செய்ய மாட்டோம். இப்போ சில பேர் சொல்ல ஆறுமுகம்னு பேர் வச்சா பேர் சரியில்லை, அங்குசாமின்னு வச்சுக்கணும். ஆறுமுகமாக இருக்கும் போதே அந்த பாவம் அவனை விடாது. அங்குசாமின்னு வச்சாலும் அவன் பாவம் விடாதுதான். பேரு மாற்றம் செஞ்சால் என்ன லாபம்னு கேட்டா மனசுக்கு ஆறுதல் நடக்கும். அதனால கடுகு திணி திரும்ப வராது, கடுகு திணி திரும்ப நீங்காது. புத்துநோய் வந்துடுச்சியா? முன்ன வந்து கருப்பண்ணன்னு வச்சான், இப்போ கங்காதரன் பேரை மாத்தினான். புத்துநோய் மாறுமையானால் நாங்கள் அத்தனை பேரும் மாற்றிக்கிறோம். அங்கே இதில் அடையாறில் இருக்க புத்துநோய் ஆஸ்பத்திரி போய் ஐயா பேரை மாற்றுங்க ஐயா, நாளையிலேருந்து உங்களுக்கெல்லாம் இப்போ நோய் தீரும்னு சொன்னால் அவ்வளோ பேர்த்தையும் பேர் மாற்றலாம். அதெல்லாம் அசைக்க முடியாது. பேரு மாற்றம் என்பது அது ஒரு வகையான கலை. அது அதே மாதிரி எதை செஞ்சிட்டு இருக்கிறான். நாங்கள் எங்கள் அன்பர்கள் பேரு மாற்றம் செய்ய மாட்டார்கள். இருக்கிற போதே போதும், புண்ணியம் இருந்தானே பேரு மாற்றம். புண்ணியம் செய்யாதவன் எத்தனை பேர் எவ்வளவு கவர்ச்சியான பேர் வச்சாலும் எடுபடாது.